ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கொந்துவார் குறவடியினும் நாட்டுக்குறிஞ்சி மற்றும் நாதநாம கிரியா ராகம் மிஸ்ரச்சாப்பு தாளம்.
கொந்துவ குல அடியினும் அடியவர் சிந்தை வாரிக நடுவினும் நேரி பல கொண்ட வேதன முடியிலும் அருவிய குருநாதா. கொந்துவார் குல அடியினும் அடியவர் சிந்தை வாரிக நடுவினும் நேரி பல கொண்ட வேதனை முடியிலும் அருளிய குருநாதா. கொங்கிலே தரு பழனியில் ஆறுமுக செந்தில் காவல தணிகையில் இணையிலே கொண்டு காயன மொழி தரவது சமய விரோத. கொங்கிலே தரு பழனியில் ஆறுமுக செந்தில் காவல தணிகையில் இணையிலே கொண்டு காயன மொழி தரவது சமய விரோத. தந்திரவாதிகள் பெற அரியது பிற சந்தியாதது தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இது என உரை செய்து இறை தீப. தந்திரவாதிகள் பெற அரியது பிற சந்தியாதது தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இது என உரை செய்து பிறை நீப. சஞ்சரி கரி கரமுரமணிய கிங்கிணி முக திதபத யுகமல தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. சஞ்சரி கரி கரமுரதமணிய கிங்கிணி முக திதபத யுகமல தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே.
சிந்துவாரமும் இதழியும் இளநவ சந்திரரேகையும் அரவமும் அணிதரு செஞ்சடாதர் திருமகவெனவர் முருகோனே. சிந்துவாரம் இதழியும் இளநவ சந்திரரேகையும் அரவமும் அணிதரு செஞ்சடாதர் திருமகவெனவர் முருகோனே. செண்பகாடவியினும் இதனினும் உயர் சந்தனாடவியினும் முறை புறமகள் செம்பனூபுர கமலமும் வளையணி புதுவே. செண்பகாடவியினும் இதனினும் உயர் சந்தனாடவியினும் முறை புறமகள் செம்பனூபுர கமலமும் வளையணி புதுவே. இந்துவான்முக வனஜமும் மிருகமத குங்குமாச்சல யுகலமும் மதுரித இந்தளாமிருத வசனமும் ஒருவரும் அபிராமா. இந்துவான்முக வனஜமும் மிருகமத குங்குமாச்சல யுகலமும் மதுரித இந்தளாமிருத வசனமும் ஒருவரும் அபிராமா. இந்திர கோபம் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு குழையோடு பொரு இந்த நீலமும் மதனிட எழுதிய பெருமாளே. இந்திர கோபம் மரகத வடிவமும் இந்திர சாபமும் இரு குழையோடு பொரு இந்திர நீலம் மதனிட எழுதிய பெருமாளே. சஞ்சரி கரி கரமுரதமணியன் கிங்கிணி முக விதபத யுகமல தங்க பேரரும் கனவிலும் நனவிலும் மறவேனே. சஞ்சரி கரி கரமுரகமணிய கிங்கிணி முக விதபதயுகமல தந்த பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. இந்த கோபமும் மரகத வடிவமும் இந்த சாபமும் இரு குழையோடு பொருள் இந்த நீளம் மடலிட எழுதிய பெருமாளே. இந்த கோபமும் மரகத வடிவமும் இந்த சாபமும் இரு குழையோடு பொருள் இந்த நீளமும் மடலிட எழுதிய பெருமாளே.
கொந்துவார் குறவடியினும் திருத்தணிகை திருப்புகழ். கொந்துவார் குரவு அடியினும் பூங்குத்துகளைக் கொண்ட நெடிய குராமரத்தின் அடியிலும் அடியவர் சிந்தை வாரிஜ நடுவினும் அடியாருடைய இதய தாமரையின் நடுவிலும் நெறிபல கொண்ட வேத நன்முடியினும் மருவிய குருநாதா, துறைகள் பல கொண்ட வேதத்தின் சிறந்த உச்சியிலும் வீற்றிருக்கும் குருநாதனே, கொங்கில் ஏர்தரு பழனியில் ஆறுமுக, கொங்கு நாட்டில் உள்ள அழகு தரும் பழனியில் ஆறுமுகனே, செந்தில் காவலா திருச்செந்தூரில் தேவசேனாபதியே, தணிகையில் இணையிலி தணிகையில் இணையில்லாதவனே, கொந்து காவென ஒன்றோடொன்று கொத்தி கா என கூவும் காக்கைகள் போல மொழி தர வரு சமய விரோத ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து பேசும்படி வருகின்ற சமய மாறுபாடு கொண்ட தந்திரவாதிகள் பெற அரியது தந்திரமிக்க வாக்குவாதத்தினர் பெறுவதற்கு அரிதானதும் பிறர் சந்தியாதது பிறர் எவராலும் சந்திக்க முடியாததும் தனதென வரும் ஒரு சம்பிரதாயமும் இதுவென உரை செய்து தனக்கு வேறு ஒப்பானதில்லை எனக் கூறும் தகைமையதாய் வருகின்ற ஒரு குரு பரம்பையாக வந்த உபதேசம் இது என்று மொழிந்தருளி விரை நீப நறுமணமுள்ள கடப்பமலர் விளங்குவதும் சஞ்சரீகரி கரமுரல் சஞ்சரீகம் வண்டுகள் கர கரமுரல் சுரத லீலையால் இசைப்பாடுகின்ற தமனிய பொன்னாலாகிய கிண்கிணி முக வித பத யுகமலர் தந்த பேரருள் கிண்கிணி முதலிய பலவித அணிகள் உள்ள இன்பத்தை தருவதுமான திருவடி இணை மலரை நீ அடியேனுக்கு சூட்டிய பேரருள் கனவிலும் நனவிலும் மறவேனே. பேரருளை கனவிலும் மறவேன், நனவிலும் விழித்திருக்கும் பொழுதும் மறவேன். சிந்துவாரமும் நொச்சி இதழியும் கொன்றை இளநவ சந்திரரேகையும் இளமையும் புதுமையும் வாய்ந்த மூன்றாம் பிறை ஒளிநிலவு அரவமும் அணிதரு பாம்பு இவைகளை அணிந்துள்ள செஞ்சடாதரர் திருமகவெனவரு முருகோனே. சிவந்த சடையை தாங்கிய பெருமானுடைய அழகிய குழந்தை என தோன்றிய முருகனே, ஷெண்பகாடவியினும் இதனினும் உயர் சந்தனாடவியினும் உரை குரமகள். செண்பகக் காட்டிலும் தினைப்புனத்து பரண் மீதும் உயர்ந்த சந்தனக் காட்டிலும் உறைந்த குரமகள் வள்ளியின் செம்பொன் நூபுர கமலமும் வளை அணி புதுவேயும் செம்பொன்னாலாகிய சிலம்பணிந்த மலரடிகளையும் வளையல்கள் அணிந்த புது மூங்கில் அணிய தோள்களையும் இந்து வான்முக வனசமும் சந்திரனை ஒத்த குளிர்ந்த ஒளிவீசும் முகம் என்னும் தாமரையையும் மிருகமத குங்குமாச்சல யுகளமும் கஸ்தூரி குங்குமம் இவை அணிந்த மலையென்ன இரண்டு கொங்கைகளையும் மதுரித இந்தளாமிருத வசனமும் முறுவலும் இனிமை இன்பம் தருவதான பண் இந்தளம் நாதநாமக்கிரியை போன்ற அமிர்த மொழிகளையும் பற்களையும் அபிராம அழகு வாய்ந்த இந்திர கோபமும் தாம்பலப்பூச்சி போன்ற சிவந்த வாயுதழ்களையும் மரகத வடிவமும் பச்சை நிறத்தையும் இந்திர சாபமும் இந்திரவில் வானவில் போன்ற புருவத்தையும் இரு குழையோடு போரு இரண்டு காதணியாம் குழைகளை தாக்குகின்ற இந்திர நீலமும் மடலிடை எழுதிய பெருமாளே. இந்திர நீலம் நீரோற்பல மலர் போன்ற கண்களையும் மடலின் கண் எழுதி மகிழ்ந்த பெருமாளே, உனது இன்பத்தைத் தருவதுமான திருவடியிணை மலரை நீ அடியேனுக்குச் சூட்டிய பேரருளை கனவிலும் மறவேன், விழித்திருக்கும் பொழுதும் நனவிலும் மறவேன்.
ஓம் சரவண பவ.